வணக்கம். நெல்லை பேனரால் நாகேந்திரனுக்கு தொல்லை, தொண்டர்களுக்கு பறந்த வார்னிங். என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்குறோம். அதாவது தமிழக பாஜக சார்பில் நெல்லையில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மண்டல அளவிலான பாஜக பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றிருக்கு. இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவருமான அமித்ஷா கலந்து கொண்டு இருக்கிறார். இதற்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் விமானத்தின் மூலமாக தூத்துக்குடி வந்திருந்தார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் பாளையங்கோட்டை ஆயுதப்படை மைதானத்தில் இறங்கினார். அங்கிருந்து வாகனத்தில் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய நாகேந்திரன் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று தேநீர் விருந்தில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த தேநீர் விருந்துக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில 35க்கும் அதிகமான உணவு வகைகள் தயார் செய்து வைக்கப்பட்டிருந்தது. இதில் தமிழக பாஜக தலைவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டிருக்கிறாங்க. நெல்லையினுடைய பாரம்பரிய சுவையோடு தேநீர் பரிமாற்றத்தோடு தேநீரோடு சில சிற்றுண்டிகளும் தயாராக வைக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த நேரடியாக மாநாடு நடைபெறும் மைதானத்திற்கு அமித்ஷா சென்றது. தொடர்ந்து மாநாட்டை முடித்துவிட்டு டெல்லி புறப்பட்டு சென்றார். இதுதான் வந்து அமித்ஷாவோட பிளானாக இருந்துச்சு. இந்த நிலையில தமிழக பாஜக தலைவராக தான் பதவியேற்ற நிலையில் முதன்முறையாக தன்னுடைய மாவட்டத்தில் நடக்கும் நிகழ்ச்சி என்பதால பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்திருந்தார் தமிழக பாஜக தலைவர் நாயின நாகேந்திரன். அமித்ஷா செல்லும் வழியெல்லாம் நூற்றுக்கணக்கான பிரம்மாண்ட அலங்கார வளைவுகளை, பிளக்ஸ் பேனர்கள் உள்ளிட்டவற்றை அவரது ஆதரவாளர்கள் அமைத்திருந்தார்கள். குறிப்பா நாயின நாகேந்திரன் ஸ்ரீ ராமர் போல எடிட் செய்திருந்தது பெரும் பேசுபொருளா மாறியிருக்கு. இதற்கு சமூக வலைதளங்களில் கண்டனங்களும் எழுந்திருந்த நிலையில ராமருடன் தன்னை ஒப்பிட்டு பதாகை வைக்கப்பட்டிருப்பதை போல் வேதனை அடைந்ததாக கூறியிருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் நாயின நாகேந்திரன். இது தொடர்பாக அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் என்ன சொல்கிறார்னா, நேற்று பகவான் ஸ்ரீ ராமருடன் என்னை ஒப்பிட்டு சில பதாகைகள் போடப்பட்டிருந்ததாக அறிந்தேன். அதனை அறிந்து மிகவும் மனவேதனை அடைந்தேன். இறை சக்தியோடு என்னைக்குமே மனித சக்தியை ஒப்பிட முடியாது, ஒப்பிடவும் கூடாது என ஆணித்தரமாக நம்புவன் தான் நான். சேது சமுத்திர விவகாரத்தில் ராமபிரானை குறித்து தவறான முறையில் பேச்சுக்கள் வந்தபொழுது கூட சட்டமன்றத்திலேயே கடுமையான கண்டனங்களை தெரிவித்தவன் நான். சூடிக்கொண்ட சுடற்கொடியாம் ஆண்டாள் தாயாரை குறித்து சர்ச்சை பேச்சு எழுந்தபோது முதலில் அதை எதிர்த்து குரல் கொடுத்தவன் நான். நமது தெய்வங்கள் மீது நான் வைத்திருக்கும் பக்தியையும் மரியாதையும் இவ்வாறாக இருக்கும் பொழுது என்னை வைத்தே இவ்வாறு சித்தரித்தது புகைப்படங்கள் வெளியிடுவதை நான் மிகவும் கடுமையாக கண்டிக்கின்றேன். இன்னொரு முறை இது போல நடக்காமல் இருப்பதை அன்பார்ந்த தாமரை சொந்தங்கள் உறுதி செய்ய வேண்டும் என கண்டிப்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நாகேந்திரன் அவர்களுடைய புகைப்படத்தை ராமர் போல எடிட் செய்யப்பட்டதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதற்கு அவர் கண்டனம் செய்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ் வாயிலா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.